எல்லாரும் பேசுனாங்க, கதை சொன்னாங்க, டான்ஸ் ஆடினாங்க. வீட்டில் உட்காந்து ரெண்டு பேரும் ஒரு ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அதை கொண்டு வந்து எங்களுக்கு இந்த மேடையில் நான் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கோம். எங்களுக்கும் நீங்க ஒரு மரியாதை செய்யணும்னு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில் கௌரவம் செய்யும் நேரம் இது. அவர்கள் இருவருக்கும் பரிசு வழங்க நம்முடைய செயற்குழு உறுப்பினர்கள் காயத்ரி கண்ணன் அவர்களையும் அபிராமி அவர்களையும் அன்போடு மேடை கலைக்கின்றோம். அதில் ஒருவர் அழகப்பா அரசு கலைக்கல்லூரியில் ஆங்கிலத்துறை இரண்டாம் ஆண்டு படிப்பவர் கவி பாரதி. அவரே அந்த ஓவியத்தை உங்களுக்கு காமிப்பாரு. மற்றொருவர் அழகப்பா மெட்ரிக் பள்ளியில் ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடியவர் ஏ கோகுல். அவர் மற்றொரு ஓவியத்தை வரைந்திருக்கிறார். நல்லா எல்லாருக்கும் காமிங்க. அவர் இருவருக்கும் இப்போது நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கொஞ்சம் கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம். நன்றி மறப்பது நன்றன்று. இறுதியாக நன்றி உரை வழங்குபவர் சிவகங்கை மாவட்ட கவன கலைமன்றத்தினுடைய பொருளாளர் சதுரங்க நாயகன் அண்ணன் மீனா கண்ணன் அவர்களை வருக, நன்றி உரை தருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இரவாயிடுச்சு, சீக்கிரம் போய் டிஃபன்லாம் பண்ணணும். உங்கள் எல்லாருக்கும் தெரியுது உங்கள் முகத்தை பார்க்கும்போது. அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவோம் இந்த நிகழ்வை. ஸோ ஒவ்வொரு மாணவர்களின் வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு கொண்டிருக்கும் கவனக கலைமன்றம் கிட்டத்தட்ட ஆறு ஆண்டு காலமாக ஒவ்வொரு மாணவரை வளர வைக்கும் நோக்கில் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கவனக கலைமன்றத்தின் தலைவர் லட்சிய ஆசிரியர் ஐயா சேவு முத்துக்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர்களோடு இணைந்து செயலாற்றிய செயலர் முனைவர் ஜே பிரகாஷ் மணிமாறன் நண்பர் அவருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த மன்றம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளாக செயல்பட்டு இருக்கு. நானும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் கலந்து கொண்டிருக்கிறேன். திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பொருளாளர் அப்படின்ற ஒரு பதவியை எனக்கு கொடுத்துருக்காங்க. அதற்கும் இந்த நேரத்தில் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்ன ரீசன்னால கொடுத்தாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் குரூப்பில் வரும்போது ஒரு பதிவில் வந்து ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா வந்து ஒரு ஐநூறுரூபா ஷேர் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க அந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு. மீதி இன்னும் கொஞ்சம் தொகை குறையுது, அது யார்கிட்ட ஸ்பான்சர் வாங்கினா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ராதாகிருஷ்ணன் ஐயா கொடுத்த ஐநூறுரூவாயை மன்றத்துக்கு நிதியாக வச்சுக்குவோம், இந்த நிகழ்விற்கான செலவை பொருளாளராக பதவியேற்ற நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னேன். இது வந்து இது ஒரு சின்ன தொகை தான், பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது, சின்ன அமௌண்ட் தான் வந்தது, அதை நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். இந்த நேரத்தில் இன்னொரு உறுதியையும் பொருளாளராக நான் தருவதற்கு கடமைப்பட்டுள்ளேன். நிகழ்வு எந்த இடத்துலையுமே நிப்பாட்டிராம எத்தனை நிகழ்ச்சி வேணால் நடத்திக்கிட்டே இருப்போம். எல்லாருமே இப்போ செயற்குழு உறுப்பினர்கள் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, ஸ்பான்சர் முடிஞ்ச வரைக்கும் வாங்கிக்கிட்டே இருப்போம்.
நிறைய பண்ணியிருக்கேன். நிறைய பேர் பதிமூணாயிரம் ரூபா வரவு வந்து அந்த செலவை ஈக்குவல் பண்ணியிருக்கு, மித்ததை கொடுத்துருக்கீங்கன்னு சொன்னீங்க. இனிமேல் நடக்கக்கூடிய நிகழ்வில் செயற்குழு உறுப்பினர்கள்லாம் இப்போ நிறைய பேர் இருக்கும்போது பொருள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். எந்த நேரத்தில் பொருள் உதவி கிடைக்கவில்லை என்றாலும் கவலைப்பட வேண்டாம், நிகழ்வை நிப்பாட்ட வேண்டாம். பொருளாளராக நான் பார்த்துக்கொள்கிறேன். அந்த நிகழ்வு தொய்வு இல்லாமல் நடப்பதற்கு முழு சப்போர்ட்டை செய்வதற்கு கடமைப்பட்டுள்ளேன். அதுக்காக கொடுத்துருக்கேன், மேபி இருக்கலாம். ஐயா டொனேஷன் கொடுக்கறது மாதிரி கொஞ்சம் கொடுக்கறதுக்கெல்லாம் சிரமமாக இருக்குது, இருந்தாலும் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னாங்க. யாருமே வந்து நம்ம கொடுக்கணும்னு நினைக்கும் போது நம்மள்ட்ட இல்லையேன்னு மட்டும் நினைக்க வேணாம், கொடுக்கணும்னு மட்டும் நினைங்க. கண்டிப்பாக கொடுப்பதற்கான வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது இந்த ரியலாகவே என் லைஃப்பில் நடந்தது. நண்பர் ஒருவர் அவர் ஒரு நிகழ்வு நடத்துறதுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் என்கிட்ட டொனேஷன் கேட்டார். ஆயிரம் ரூபாய் நான் தரேன்னு சொல்லிட்டேன். கொஞ்ச நேரத்தில் அண்ணன் எதுவும் வருத்தமா அண்ணே அப்படின்னு கேட்டாப்புல, ஆமாம் வருத்தம் தாங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீங்கள் கேட்ட ஆயிரம் ரூபாய்க்கு நல்லா ஆயிரம் தான் கொடுக்க முடிஞ்சிச்சு, நிறைய கொடுக்குற மாதிரி எனக்கு இன்னும் அந்த வாய்ப்பு இருந்தால் நான் நிறையாவே கொடுத்துருப்பேன். அடுத்த தடவை நீங்கள் என்கிட்ட நிறையா கேளுங்க, அந்த நிறையா உங்களுக்கு கொடுக்குற மாதிரி கடவுள் எனக்கு கொடுக்கணும்னாரு. அந்த வகையில் நிறையா கொடுக்கறதுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன். கவனக கலைமன்றம் நிச்சயமாக வளர்வதற்கு முக்கிய காரணம், முக்கிய தூணாக நான் இருப்பேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறிக்கொள்கிறேன். நிறைய பேர் அப்துல் கலாம் பற்றி நிறைய மாணவர்கள் சூப்பராக பேசுனாங்க. இந்த இடத்துல மைக்கை பிடிச்சி நிற்கிறதே பெரிய விஷயம். ஐயா சொன்ன மாதிரி எங்களை மைக்கை பிடிச்சி உருவாக்குனது சேவு முத்துக்குமார் ஐயா தான், எங்கள் அன்பு மாமா. எங்களுக்கும் இந்த வாய்ப்பு, நான் பதினாறு வயசு இருக்கும் அப்போ ஒரு கிளப்பு, செஸ் கிளப் ஆரம்பிச்சு அதுக்கு தலைவராகவே ஆரம்பிக்கிறப்பயே தலைவராக்கி எங்களையும் பேச முடியும் அப்படின்ற ஒரு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மாணவர்களுக்கு மேலே நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் போனீங்கன்னா ஐயாயிரத்துக்கு மேலே தாண்டி சப்ஸ்கிரைபர் ஐயாயிரம் தான் வச்சுக்கலாம் ஃபேஸ்புக்கில். அதுக்கு மேலே போனால் அடுத்த ஒரு நேமில் தான் உருவாக்க முடியும், அது மாதிரி வச்சுருக்காங்க. ஐயாயிரம் பேரில் கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மாணவர்கள். ஒரு ஆசிரியருக்கு மாணவர்கள் ஃபேஸ்புக்கில் இவ்வளோ பேர் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு முத்துக்குமார் சாருக்கு மட்டும்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பத்தாயிரம் ரெண்டு ரெண்டு இதுவும் உருவாக்கி பத்தாயிரம் பேருக்கு மேலே போயிட்டாங்க. ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த கலந்துரையாடல் ஒன்று அந்த வீடியோ இன்னைக்கு போட்டிருந்தாங்க. கலைவேந்தர் கவிராஜ் அப்படின்ற அந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு அவங்களோட பேச்சை கேட்டோம். வேந்தர் வேந்தன்னு போட்டுறக்கூடாது, அது இந்த எல்லாத்துலேயும் டூப்ளிகேட் ப்ராடக்ட் வர மாதிரி இவருக்கு ஒரு டூப்ளிகேட் ஒருத்தர். இந்த ப்ராடக்ட்ல பான்ஸ் போட்டால் பான்ஸுக்கு ஒரு டூப்ளிகேட் வரும், கோல்கேட் போட்டால் கோல்கேட்டுக்கு ஒரு டூப்ளிகேட் வரும். அதே மாதிரி கலைவேந்தர் கவிராஜுங்கிறத வேந்தன்னு போட்டு ஒருத்தர் வச்சிருக்காரு, பாப்புலாரிட்டி அப்படி கொண்டு போறதுக்கு. ஸோ நீங்க கவனமா அதை டைப் பண்ணணும். அதுலேயும் படத்தை போட்டு வச்சிருக்காரு கலைவேந்தர் கவிராஜ் அப்படின்ற மாதிரி அந்த யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வருத்தம், நான் நிறைய பேர் பேசும்போது பார்த்தீங்கன்னா எப்படா முடிப்பாங்க, நமக்கு நேரமே இல்லை, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, எப்போ நம்ம முடிச்சு கிளம்புறதுன்னு நினைப்பாங்க. ஐயா எங்களுக்கும் அந்த வருத்தம் இருந்துச்சியா, நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனீங்கன்ற வருத்தம் இருந்துச்சு. என்ன வருத்தம்னா இன்னும் உங்களை பேச விடாமல் உட்கார வச்சுட்டோமேன்ற வருத்தம். அப்போ இந்த கவன கலைமன்றம் மூலமாக இன்னொரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் தலைவராகவே நீங்கள் வந்து தலைமை பேச்சை நாங்கள் கேட்கணும். நிகழ்ச்சி மதியமே தொடங்கும், மதியத்திலேருந்து நடத்துவோம்.
காலையிலே கூட தொடங்கிடுவோம், மதிய சாப்பாடு இருக்கிற எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு உங்க பேச்சை கேட்க வைப்போம். இன்னைக்கு அவ்வளோ ஸ்பீச் எனக்கு ரொம்ப அந்த வீடியோவை வந்து எனக்கு நான் அனுப்பணும்னு சொல்லி உங்களை கே கேட்டுக்கிட்டு நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சொன்னாங்க. முக்கியமான விஷயம், பட்டினத்தாரை பற்றி பதினோரு நாள் நடக்கும். பதினோரு நாள் நடக்கும், பதினோரு நாள் நடக்கும். அந்த பதினோரு நாள் கதையை ரொம்ப ஷார்ட்டாக நிறைய டக்கு டக்கு டக்குன்னு நிறைய விஷயங்களை சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச கவன கலைமன்றம் போன தடவை சொன்னது வந்து ஒவ்வொரு தலைவருக்கும் நிகழ்ச்சி நடத்துவோம்னு சொல்லியிருக்கீங்க. அதில் முடிஞ்சால் பட்டினத்தாரையும் சேர்த்துக்கொள்ள வேண்டியது. அன்னைக்கு ஐயாவே தலைமை பொறுப்பை கொடுத்து பட்டினத்தாரை பற்றி ஃபுல்லாக பேச வைப்போம். நிறைய அதான் நீங்கள் பட்டினத்தாரை பற்றி இவ்வளோ பேசுன நானே வியப்பாக கேட்டேன். இன்னைக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அந்த வகையில் இன்றைய தலைமை பேச்சாளர், இந்த நிகழ்விற்கு தலைமையேற்ற அன்பு ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் கவன கலைமன்றம் மூலமாக நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். மேலும் இன்னைக்கு இந்த என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அதாவது ஒரு டான்ஸ் பண்ணிட்டு ஒரு சார்ட் பிடிச்சி காட்டினாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் மண்ணில் புதைக்கப்படவில்லை, மக்கள் மனதில் விதைக்கப்பட்டு எங்கள் மனதில் விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இதுதான் அந்த சார்ட்டில் எழுதியிருந்தாங்க. என் பொண்ணு மைக் பிடிச்சி பேசுனது இதுதான் முதல் மேடை. ஸோ அப்துல் கலாம் ஐயா வந்து இறக்கலை, ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் விதைச்சு விதைக்கப்பட்டிருக்கிறார். அதான் அந்த இடத்துல உண்மை. ஸோ இந்த நாற்பது இன்னைக்கு இந்த யூடியூப் சேனலில் சொல்லிட்டு இருந்தேன், க கலைவேந்தர் கவிராஜ் அப்படின்ற யூடியூப் சேனலில் முத்துக்குமார் ஐயாவும் கவிராஜ் ஐயாவும் ஒரு நல்ல சிறப்பு கலந்துரையாடல் கொடுத்துருந்தாங்க. அதை பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போது நாற்பது நிமிஷம் இருந்துச்சு. நானே கொஞ்சம் நாற்பது நிமிஷம் உட்காந்து கேட்கணுமான்னு நினச்சேன். ஆனால் ஸ்கிப் பண்ணவே முடியல. நாற்பது நிமிஷமும் ஃபுல்லாக கேட்டேன். இன்னைக்கு நிறைய வேலைகள் இருந்தது, நாற்பது நிமிஷமும் ஃபுல்லாக கேட்டேன். அதில் சொன்ன அவ்வளோ பிள்ளை, அந்த பிள்ளைங்க ஃபுல்லாக இங்கே வந்து பேசுனாங்க, எல்லாத்தையும் பேசுனாங்க. ஒரு விஷயத்தை இவங்க விட்டு போகிறது ஒரே ஒரு விஷயம்தான், அதைத்தான் நான் பேசலான் இருந்தேன். அதை ஐயா திருப்பி பேசலான் இருந்தாங்க, நிறுத்திட்டு. அது ஒன்றும் பெரிய அந்த விஷயம் என்ன அப்படி என்றால், அப்துல் கலாம் ஐயா வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் ஜனாதிபதி மாளிகைக்கு போகிறாங்க. போகும்போது ஜனாதிபதியாக யார் யாரெல்லாம் பதவி ஏற்று வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து விருந்து உபசரிப்பு கொடுப்பது வழ கொடுப்பது வழக்கமாக அந்த ஜனாதிபதி மாளிகையில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு விருந்து உபசரிப்பு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஐயா இங்கே போயிட்டு கேட்குறாங்க, இது என்னன்னு, யார் பிரசிடென்ட் ஆனாலும் இந்த விருந்து உபசரிப்பு நாங்கள் பண்ணுவோம் ஐயா அப்படின்னு. பரவாயில்ல, எவ்வளோ பெருசாக பண்ணுவீங்களா? ஆமாம், அவ்வளோ பெருசாக பண்ணுவோம். எவ்வளோ செலவு வருது? இருபத்தி ஒரு லட்ச ரூபா செலவு வருது அப்படின்னு இருக்காங்க. இருபத்தி ஒரு லட்ச ரூபாயை செலவு பண்ணி நல்லா இருக்க நம்ம எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒரு ஒரு லட்ச ரூபா கூட தரேன், இருபத்தி ரெண்டு லட்சமாக வச்சுக்கிட்டு எங்கெங்கெல்லாம் சாப்பாடு இல்லாமல் அலையிறாங்களோ இந்த பணத்தை அங்கேயே செலவு பண்ணுங்க, விருந்தை கேன்சல் பண்ணுங்கன்னாராம். ஸோ இப்படிப்பட்ட மகான் பிறந்தது சொல்லும் போது சொன்னாங்க, கடைக்கோடி ராமேஸ்வரத்தில், இந்தியாவின் கடைக்கோடி ராமேஸ்வரத்தில். உண்மைதான், ராதாகிருஷ்ணன் சார் பேசும்போது சொன்னாங்க, இந்தியாவின் கடைக்கோடி ராமேஸ்வரத்தில் அப்துல் கலாம் ஐயா பிறந்தாரு பிறந்தாரு பிறக்கும்போது கடைக்கோடி. அவர் பிறந்து சாதிச்சு சாதனையாளராகி இன்னைக்கு அவர் இறப்புக்கு அப்புறம் இந்தியாவின் கடைக்கோடி ராமேஸ்வரம் இல்லை, ராமேஸ்வரத்துலேருந்து இந்தியாவை பாருங்க, இந்தியாவின் ஆரம்பம் அதுதான்.
காஷ்மீர்லேருந்து பார்க்க வேண்டாம், ராமேஸ்வரத்துலேருந்து இந்தியாவை பாருங்க. இந்தியாவின் ஆரம்பம் அங்கேதான் ஆரம்பிக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அந்த ந-, நகரத்தையே இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசக்கூடிய அளவுக்கு செய்தவர் அப்துல் கலாம் ஐயா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அமெரிக்காவில் பேசும்போது முதல் வார்த்தையை எந்திரிச்சு நின்று அத்தனை பேரும் கை தட்டினாங்க. இன்னைக்கு பேசும்போது இந்த, அந்த கலந்துரையாடல சொன்னேன், நான் பேசின எல்லா விஷயமும் கலந்துரையாடலில் நான் கேட்டுக்கிட்டு கேட்டதுதான். நிறைய விஷயங்கள் இது வரைக்கும் யாராவது கேட்காம இருந்தீங்கன்னா க-, தூங்க போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா கேட்டுட்டு தூங்குங்க. நாற்பது நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை மாட்-, மாற்றும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அவ்வளோ விஷயங்கள் அதுல கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த நிகழ்விற்கு, அஹ், இவ்வளவு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அஹ், பெற்றோர்கள் இது குழந்தைங்களை கூப்பிட்டு வந்தீங்க. எல்லா நிகழ்ச்சியிலையும் நாங்க செஸ் நிறைய நடத்திக்கிட்டே தான் இருக்கோம். எல்லா ஒரு நிறைய நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். மேக்சிமம் அந்த நிகழ்ச்சி முடிகிறதுக்குள்ளேயும் ரெ-, நாலஞ்சு பேர் தான் அங்கேருந்து போயிடுவாங்க. போகும்போது இன்னும் நாலு பேர் சேர்த்து கூப்பிட்டு போயிடுவாங்க. ஆனா இந்த நிகழ்வுல தான் வந்திருக்க அத்தனை பேருமே இருந்து இதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை பாராட்டி செயற்குழு உறுப்பினர்கள், அஹ், இன்று த-, எங்களோடு மேடையில் அமர்ந்திருந்த எங்கள் அன்பு மாமா திரு மனோகர் அவர்களுக்கும் செயற்குழு உறுப்பினர் அண்ணன், அஹ், சீனிவாசன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். அஹ், ராதாகிருஷ்ணன் ஐயா பேசும்போது என்னை பத்தி ஒண்ணு சொன்னாங்க. ஆடு ஒவ்வொருத்தங்களும் யாரோட ஆள் பார்த்து தான் பழகுவாங்க. இப்ப கண்ணன் எடுத்தீங்கன்னா ஆடு மேய்க்கிறவனோட பழகுவானா அப்படின்னு உண்மைதான் ஐயா. அது அவர்கிட்ட போய் நம்ம பழகுவோமா? ஆனா நான் இப்ப இன்னைக்கு வருத்தப்படுறேன், அந்த ஆடு மேய்க்கிறவரோட தொடர்பு இல்லாதனால எனக்கு லாஸ் பத்து லட்ச ரூபா. ஏன்னா ஒரு நான் ஒரு ஆட்டு பண்ண வைக்கணும்னு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா நாங்களும் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த கரெக்டான ஆடு மேய்க்கிற ஆள் எங்களுக்கு கிடைக்கல. அந்த தொடர்பு இருந்துச்சுன்னா அதை வச்சு நான் அந்த ஒன்றரை வருஷத்துல பெரிய அமௌண்ட் சம்பாதிச்சிருப்போம். இப்ப நாங்க ஆடு அந்த ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. அதுக்கான ஒரு ஆளையும் இன்னைக்கு ரெடி பண்ணியாச்சு. அதை பண்ண போறோம். ஒரு பழமொழி கூட உண்டு, படிச்சு பாலா போன பாதி பேரை விட ஆடு மேய்ச்சு ஆளானவர் அதிகமா. ஃபேஸ்புக்கில் ஒரு ஆர்டிக்கல் படிச்சேன், ஆடு மேய்த்து சாரி ஆடு வளர்த்து ஆடி கார் வாங்கியுள்ளேன்னு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அடுத்து நான் ஆடி கார் வாங்க ரெடி ஆகிட்டேன் சார். ஸோ உங்கள் ஆசீர்வாதத்தோடு, அஹ், இந்த சபை நிறைந்த சபையாக இருக்கிறது. கவனக கலைமன்றம் சார்பில் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே இருப்போம். உங்கள் ஆதரவை என்றும் போல் தர வேண்டும். அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய நிகழ்விற்கு நம்மளுக்கு மிகுந்த ஒத்துழைப்பு நல்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்ட கவன கலைமன்றத்தினுடைய துணை செயலாளர் அண்ணன் ராம் அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஐயாவோட பேச்சை நான் இன்றைக்கி தான் கேட்டிருக்கேன். ஐயாவோட ஐயாவோட பேச்சை இன்றைக்கி தான் கேட்டிருக்கேன்.
இன்னைக்கு மக்கள் உரிமை சார்பாக இன்னைக்கு ஒரு மத்தியானம் ஒரு மதியம் காலையும் ஒரு ஐம்பது பேருக்கு இன்னைக்கு உணவு பண்ணோம். அதுபோக மக்கள் உரிமை சார்பாக யாருக்கு பிறந்த நாளோ இல்லை திருமண நாளோ எந்த நாளுமே எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம். இதில் இருக்க எல்லாருக்குமே இப்போ பிரியா மேடம் நாளைக்கு கொடுத்துருக்காங்க, அது மாதிரி ஏற்கனவே நாச்சியம்மன் மேடம் கொடுத்துருக்காங்க, மாமா கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மக்கள் உரிமை சார்பாக நீங்கள் எப்போ எங்களை அழைத்தாலுமே நாங்கள் சாப்பாடு கொடுக்க ரெடியாக இருக்கோம். இல்லை, முதியோர்களுக்கு முதியோருக்கு சாப்பாடு கொடுக்க ரெடியாக இருக்கோம். சாலையோர மக்களுக்கும் சரி முதியோர் இல்லத்துக்கும் சரி சாப்பாடு ரெடியாக இருக்கும். எந்த ஒரு நிகழ்வுனாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. ஐயாவோட பேச்சு இன்னைக்கு தான் கேட்டேன். ஐயா ஒரு அறக்கட்டளை வச்சுக்கேன்னு சொன்னாங்க. ஐயாவோட அறக்கட்டளை என்னை இணைச்சிக்கிற மாதிரி கேட்டுக்கிறேன். அதுக்கு என்ன மெம்பர்ஷிப்போ வருஷம் வருஷம் நான் கொடுக்குறேன். ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.
மன்னிக்கவும், ஒரே ஒரு விஷயம் மட்டும் விட்டு போச்சு. மரம் வளர்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. எல்லாரும் வாழ்நாளில் வந்து உங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, எங்கேயாவது ஒரு இடத்துல மரம் வச்சிருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே விஷயத்தை நானும் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். கவனக்கலை மன்றம் மூலமாக நான் தலைவர்கிட்டையும் செயலர்கிட்டையும் நான் கலந்துக்கல, என் மனசில் பட்டதை இப்போ சொல்கிறேன். ட்ரீ சேலஞ்ச் அப்படின்னு நாங்கள் திருப்பி இவங்க எல்லாரும் கலந்துக்கிட்டு அதை நாங்கள் பண்ண போகிறோம். ட்ரீ சேலஞ்ச் அப்படின்னு பண்ணுறோம். இப்போ கீழே நம்ம வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மரம் இருக்கும். இது எல்லாமே எங்கள் குழந்தைங்க அவங்க பிறந்த நாளில் வச்ச மரங்கள். ஸோ ஒரு பிறந்த நாள், திருமண நாள், இதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து திரும்ப நல்லா இப்போ ஐயா அப்துல் கலாம் ஐயாவோட நினைவு நாள், இதே மாதிரி ஏதாவது ஒரு நாளை முன்னெடுத்து அதில் ஒரு மரம் வைக்கிறத நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ட்ரீ சேலஞ்சில் ஒரு மரத்தை வச்சுட்டு உங்கள் குழந்தைய பக்கத்தில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். இது கவனக்கலை மன்றமாக ஆல் ஓவர் the Tamil Nadu ஃபுல்லாகவே நம்ம அதை பண்ணிடலாம். ட்ரீ சேலஞ்ச் அப்படின்ற நிகழ்வை நடத்தலாம் என்று திட்டமிட்டிருக்கிறோம். அது தலைவர் செயலரோடு ஆலோசித்து அந்த நிகழ்வு பற்றி அடுத்து உங்களுக்கு புலன வழியாக செய்தி தெரிவிக்கப்படும். நன்றி.
உண்மையிலே இந்த உண்மையிலே இந்த சிவகங்கை மாவட்ட கவன கலைமன்றங்கிறது விளையாட்டா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் இது ஆணி வேறா ஊன்றுச்சு. சாருக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்ம கண்ணதாசன் மணிமண்டபத்துல நூறாவது நிகழ்ச்சி நடத்தினோம். திருக்குறள் திலீபனுடைய நூறாவது நிகழ்வு, அந்த ஒரு தனி மனிதனுடைய நூறாவது நிகழ்வை ரெண்டாயிரத்தி பதிமூணுல நம்ம சிவகங்கை மாவட்டம் கவன கவன கலைமன்றம் சார்பாக நாங்கள் நடத்தியிருக்கோம். அன்னைக்கு தான் இந்த சிவ கவன கலைமன்றம் ஆணி மாதிரி ரொம்ப பயங்கரமா இப்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப இந்த நேரத்துல வந்து ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, கவிவேந்தர் கலைவாந்தர் கலை கவிராஜ் ஐயாவோட அறக்கட்டளைக்கு நான் மெம்பர்ஷிப்பா போறேங்கிற அளவுக்கு அவருடைய பேச்சு அவரை கவர்ந்துள்ளது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு பொருளாளரா பதவி, அண்ணன் சொன்ன கருத்து தான், பொருளாளருங்கிற பதவிக்கோ ஒரு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கோ பணம் முக்கியம் இல்ல, நல்ல மனம்தான் முக்கியம். அந்த மனம் அண்ணன்ட்ட நிறைய இருக்கு. அவர் மட்டும் கிடையாது, என்கிட்ட அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, ஏங்க நெகட்டிவா பேசுறீங்க, பாசிட்டிவா பேசுங்க, நம்மளால முடியும்னா நிச்சயமா முடியும், கடவுள் நமக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் என்று அடிக்கடி பாசிட்டிவான அப்ரோச்சா பேசிக்கிட்டு இருப்பாரு. அண்ணன் இந்த அளவுக்கு பேச வச்சிருக்குன்னா கவன கலைமன்றத்தினுடைய நிகழ்வு பேச வச்சிருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த மனசுதான் அவருக்கு பொருளாளர் பதவியையும் அவரிடம் சென்றடைய வைத்திருக்கிறது. ஏன்னா பிளான் பண்ணிலாம் அந்த பதவியில அவங்களுக்கு சென்றடையல. ஒரு பேச்சுவாக்கில் வந்துகிட்டே இருக்கையில கண்ணன் ஆப்டா இருப்பாரு அப்படின்னு சார் சொன்னாங்க. நிச்சயம் ஆப்டா இருப்பார் சார், உடனே அவரை போடுங்க சார்னு சொல்லி போட்டோம். அந்த மாதிரி அவருடைய பொறுப்பு அவரை சென்றடைந்திருக்கிறது. சார் சொன்ன மாதிரி எந்த ஒரு முக்கியமான தலைவர்கள் விழாவையும் விடுற மாதிரி இல்லை. மேற்கொண்டு எந்த ஒரு விழாவும் இந்த மாதிரி ஒரு வரக்கூடிய அந்த செலவு நடைகளுக்காக தான் விடும். அவர் உத்தரவாதம் கொடுத்துட்டாரு, எல்லா நிகழ்ச்சிக்கும் நான் இருக்கேன், நிகழ்ச்சியை மட்டும் நீங்க ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமாக மாதத்துக்கு ஒரு நிகழ்ச்சி, நிச்சயமா குறைந்தது மாதத்துக்கு ஒரு நிகழ்ச்சியாவது நம்முடைய கவனக கலைமன்றம் சார்பாக நடைபெறும். அவர் சொல்லக்கூடிய அந்த இன்னொரு விஷயம் ரொம்ப நல்ல விஷயம், ட்ரீ சேலஞ்ச். ஏன்னா இன்னைக்கு நான் வந்து வடு எங்க வடுகப்பட்டிக்கு போயிருந்தேன், பொன்னெடுத்த ஊருக்கு போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி அங்கே என்எஸ்எஸ் கேம்ப் நடந்துட்டு இருந்துச்சு. நமக்கு என்எஸ்எஸ்ல எனக்கு கொஞ்சம் ஈடுபாடு. அங்கே அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. யதார்த்தமா போய் நம்மளை அறியாம அங்கே போறேன், கேம்ப்னு சொல்றாங்க. என்னை ரெண்டு மரக்கன்று வைக்க சொன்னாங்க. வச்சேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி உயரத்துக்கு அந்த மரக்கன்று வளர்ந்துருக்கு. எச்சமா கூட்டு போய் காமிக்கிறாரு, இவர் தான் வந்தார் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ரெண்டு மரக்கன்றை வச்ச மரக்கன்றுன்னு காமிக்கல. ரொம்ப சந்தோஷம், நமக்கு அடையாளம் தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே மாதிரி அவர் சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு இல்ல நாளைக்கு இல்ல என்னைக்குனாலும் அது மிகப்பெரிய மெமரபிளா இருக்கும். தலைவருடன் அதை கலந்து ஆலோசி ஆலோசித்து மிக விரைவில் அந்த திட்டத்தை நாம் துவங்குவோம். மேலும் நமது பரதநாட்டியத்தோடு இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தோம், ஒரு கவிதையோடு இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். செயற்குழு உறுப்பினர் அபிராமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இதை ரொம்ப வருஷம் ஆச்சு நான் மைக் பிடிச்சி பேசி. ஏன்னா என்னோட பள்ளி பருவத்தில் நான் பேசுனது தான். எல்லாரும் பேசும்போது எனக்கும் ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நானும் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வந்துருச்சு. நான்லாம் படித்தது தமிழ் மீடியம் ஸ்கூல் தான். தமிழ்லேயே தான் ஃபுல்லாக படித்தேன், செஞ்சேன். நம்ம தமிழில் இல்லாத மாதிரி அற்புதம் வேறு எந்த ஒரு மொழியிலையுமே இல்லைன்னு நான் ரொம்ப பெருமையாகவே சொல்லுவேன். நம்ம ஆஹ், நிறைய பு புஸ்தகங்கள் இருக்குது. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் என்ன பரிசு கொடுத்தாலும் சரி, அது கூட சேர்த்து ஒரு தமிழ் புத்தகத்தையும் நம்ம வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஒரு ஆசையாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு எதை விட்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத விட ஒரு நாலு புஸ்தகங்களை நம்ம நம்ம பேரை சொல்கிற மாதிரி தமிழ் புத்தகங்களை நம்ம விட்டுட்டு போனோம்னா அது அவ்வளோ அவங்களுக்கு ஆஹ், காலத்துக்கும் அவங்களுக்கு உதவும். அதில் இல்லாத விஷயங்களே கிடையாது, எவ்வளவோ இருக்குது தமிழ் மொழியில் வந்து. ஆஹ் அருண்மொழிவர்மர் ராஜராஜ சோழனா மாறினதுக்குள்ள எவ்வளோ கதைகள் வரும். அந்த காலத்துல இப்ப நம்ம ஆர்கிடெக்சர் படிச்சு மெரைன் இன்ஜினியரிங் படிச்சு கப்பல் கட்டுறாங்க. அப்ப எந்த விதமான ஒரு மெஷினரிஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா கப்பல் ஒவ்வொரு விதமான கப்பல்கள் கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் கடல் புறா அந்த புக்கில் படிச்சோம்னா அவ்வளோ அற்புதமா இருக்கும். ஒவ்வொரு ராணி போறதுக்கு ஒரு கப்பல் கட்டியிருப்பாங்க, சிப்பாய்கள் போறதுக்கு இருக்கும். அந்த கப்பல்லையே எல்லா எதிரி நாட்டு கப்பல் வந்ததுன்னா தாக்குறதுக்கான மிஷினரிஸ் இருக்கும் உள்ளேயே, குதிரைகள். அந்த ஒரு கடல் பயணத்துல போறோம் அப்படின்னா பல மாச கணக்காகும். அப்ப அவங்க எவ்வளோ விதமான உணவு தானியங்களை கொண்டு போயிருக்கணும், எவ்வளோ இதை கொண்டு போயிருக்கணும், எவ்வளோ தண்ணீர், கடல்ல உப்பு தண்ணி தான் இருக்கும். அப்ப அவங்க எப்படி நல்ல தண்ணியா மாத்துனாங்கங்கிற டெக்னாலஜி இன்ன வரைக்கும் நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல. கடல் தண்ணியா நல்ல தண்ணியா மாத்தணும்னு சொல்றாங்க. ஆனா அதை இன்னும் அந்த காலத்துல அவங்க எப்படி கப்பல்ல பயணிச்சாங்க, நல்ல தண்ணி அத்தனை பேருக்கு. ஏன்னா ஒரு நாட்டு மன்னன் போர் புரிஞ்சு வேற நாட்டுக்கு போறான் அப்படின்னா அவன் கூட ஒரு நூறு போர் வீரர்களையாச்சும் கூட்டிட்டு போவான். அப்ப அத்தனை பேருக்கும் உணவு தானியங்கள், அத்தனை பேருக்கும் நல்ல தண்ணி வேணும். கடல்ல ஃபுல்லா உப்பு தண்ணி குடிக்கவே முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஸோ அந்த மாதிரியான கற்பனை வளங்களை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம புகுத்தணும் அப்படிங்கிறது என்னோட பெரிய ஆசை. ஒண்ணுமே இல்லை, ஒரு குற்றால குறவஞ்சி எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு பாட்டு வரும். சார் முன்னெல்லாம் நான் தமிழ் பேசவே கூடாது, இருந்தாலும் பேசுறேன் ஒரு ஆர்வத்துல. ஆஹ் வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அந்த வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்குன்னு சொல்லுவான். இங்கிலீஷ்ல எல்லாமே அங்கிள் அண்ட் ஆன்ட்டியோட முடிஞ்சு போச்சு. ஆனா தமிழ்ல வானரம் குரங்குக்கு கூட வானரம்னா ஆண் குரங்கு, மந்தினா பெண் குரங்கு அப்படின்னு சொல்லி தனித்தனியா பிரிச்சான். அந்த வானரங்கள் சிந்துற அந்த கனியை கேட்கறதுக்காக வானவர்கள் வந்து கெஞ்சுவாங்களாம். ஆஹ் என-, எங்களுக்கும் அந்த கனியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுவாங்களாம். அப்ப காணவர்கள் வெளி அழைத்து ஆம், ஆ, வானவர்களை அழைப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா காண ம-, காணவர்னா காட்டுல இருக்க மக்கள் வந்து நீங்க வந்து வாங்க நாங்க தரோம் அப்படின்னு. அப்ப அந்த வானவர்கள் இறங்கி வந்து காய சித்தி கண்டு அவங்களெல்லாம் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி தருவாங்களாம். அப்ப அந்த குற்றால அருவியோட நீர் சாரல் தெரிச்சு சூரியன் போற தேர்கால் கூட வழுக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல சொல்லுவாங்க. தமிழ் ரொம்ப பெரிய ஒரு மொழியா நான் ரொம்ப பெருமையா நான் சொல்லுவேன். நான் வந்து சார் முன்னாடிலாம் நான் பேசவே கூடாது, அதனால நான் டைரக்டா கவிதையை வாசிக்க ஆரம்பிச்சிடுறேன். சார், சார் சொன்ன இதுதான். அறிவு சுடரே உயர் அப்துல் கலாமே, ஏழ்மை குடியில் பிறந்து கடின உழைப்பால் உயர்ந்த எங்கள் உத்தம தலைவரே, அறிவியல் துறையில் சாதனை செய்து உலக நாடுகள் இந்தியாவை அடையாளம் காண செய்த இந்திய ஏவுகணை நாயகனே, பத்திரிகை விநியோகம் செய்து வாழ்ந்த தலைவரே, ராமேஸ்வரத்தில் தோன்றிய புதிய ராமனே, விண்வெளிக்கு ஏவுகணைகள் விட்ட ஏகலைவனே, கீதையின் பாதையில் வந்த அக்னி சிறகு தந்த அண்ணலே, கீதை வழியே என் வழி நின்று பதவி பிரமாணம் எடுத்த பாவலனே, குறள் வழி வாழ்ந்த திருக்குரானே, மண்ணுலகத்தை விட்டு விண்ணுலகம் சென்ற பிரம்மச்சரியமே, விழிமடை உடைப்பெடுக்க விடை கொடுத்தோம் இப்போது, ராமேஸ்வரம் கடலில் கரிப்பது உப்பல்ல எங்களின் கண்ணீர், உன்னை இழந்து வாடும் இந்நாள் நாளை மாணவர் தினமாக மலரட்டும். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
அதாவது இந்த இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஒரு ஆறரை மணிக்கு முடிச்சிடலாம்னு நினச்சோம். ஆனால் எட்டு மணி ஆயிடுச்சு. வழக்கம் போல் உண்மையிலே பெருமையாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைக்கி ராதாகிருஷ்ணன் அருமையான பேச்சு, அதாவது எல்லாமே ரொம்ப ரசித்து கேட்டாங்க. நம்ம வந்து ஐயாவை தான் நம்ம சிறப்பு விருந்தினராக அழைச்சோம். அவர் நல்லா பேசுவார், நமக்கு தெரியும். அவர் ரொம்ப நகைச்சுவையாக அருமையாக பேசினார். அவர் நண்பரை பற்றி எனக்கு தெரியும். ஆனால் இன்றைய மேடையானது ஒரு இரண்டு பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கிறது. ஒன்று ரேணுகா, இன்னொன்று அபிராமி. நீங்கள் ரெண்டு பேரும் சாதாரணமாக பேசலாமா? ரேணுகா பேசும்போது நாங்கள் மிரண்டு போயிட்டோம். அப்படியே அனுபவங்களை அப்படியே அள்ளி கொடுத்தீங்க. அதே நேரத்தில் அபிராமி அடேங்கப்பா, அடுத்து ஒரு அரை மணி நேரம் உங்களுக்கு தான். அது மாதிரி ரேணுகா ரெடியாக இருங்க. உண்மையிலே ரொம்ப பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் எல்லாருமே இருந்திருக்கீங்க. உங்கள் அத்தனை பேரும் காயத்ரி கொடுத்த வா- அதான் வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். இந்த வாய்ப்பு நான் தந்தது காயத்ரிக்கு.
அடுத்து அடுத்து
ஆனால் காயத்ரி நல்ல பேச்சாளர், எனக்கு தெரியும், பேசியிருக்காப்புல ஏற்கனவே. அதாவது செஸ் போட்டியிலெல்லாம் பேசியிருக்காப்புல.
குழந்தைங்களை ப்ரிப்பேர் பண்ணுறது.
அந்த குழந்தைகளை தயார் பண்ணும்போது அம்மா வந்து விட்டு கொடுத்துட்டாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதனால் அபிராமிக்கு அந்த நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. இருந்தாலும் அ- அபிராமி கவிதையை விட உங்களுடைய பேச்சு அருமை, அந்த கவிதையை விட உங்களுடைய பேச்சு அருமை. வாழ்த்துக்கள். அடுத்த மேடைகள்லாம் ஆஹ், தம்பி நம்ம வெளியிலலாம் ஆள்கள்லாம் தேட வேண்டாம். நம்ம ஒரு இருபத்தெட்டு பேர் மாறி மாறி பேசிக்கிட்டே இருப்போம். மற்ற நம்ம ஒரு இருபத்தெட்டு பேர் இருக்கோம். இதெல்லாம் அதாவது மனைவியை பற்றி அவருக்கே தெரியல பாரு, கணவருக்கே தெரியல நம்மளுடைய பொண்டாட்டிக்கு இவ்வளவு திறமை இருக்கா பத்தியெல்லாம். அவர் விஎம் இன்னும் ரொம்ப பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்.
இல்ல இல்ல அவர் அவர் அவங்கள மட்டும் தான் பேசுவார் நினைச்சிட்டே இருக்காரு.
வாட்டுக்கு வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா, நல்ல கவிதை. அஹ் வாழ்த்துக்கள் ரேணுகா அண்ட் அபிராமிக்கு தான் நான் முக்கியமாக நன்றி சொல்கிறேன். மற்ற எல்லாருமே நல்ல பேச்சாளர்கள் எனக்கு தெரியும். அஹ் நல்லா வருவீங்க. நன்றி. அஹ் நாட்டுப்பண்
அவளுக்கு புக் கொடுக்கலையா? ஆ
அந்த அவங்க ஆமா, மீனா அவர்களை மீனா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த நினைவு பரிசினை அவர் அபிராமி அவர்கள் வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒரே குடும்பத்துக்கு நாலஞ்சு புத்தகம் அப்துல் கலாம் வந்திருக்கு. அவங்கெல்லாம் நாளைக்கு திருப்பி கொடுத்தீங்கன்னா வேறு புத்தகம் தந்துடுவேன். அதனால் அவங்கெல்லாம் வருத்தப்பட வேண்டாம். நம்ம எதிர்பார்க்கல, இவ்வளோ பேர் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்கல. நாளைக்கு எல்லாருமே காயத்ரி ஒப்படைச்சிருங்க, நான் கொடுத்துட்றேன்.